நாம கேட்பது, அஞ்சு பேர் இந்த வீட்டிலே இருக்கிறார்கள், அஞ்சு பேருக்கான சாப்பாடு அனுப்பிடு. ஐம்பது பேர் அந்த வீட்டிலே இருக்கிறார்கள், ஐம்பது பேருக்கான சாப்பாடை அனுப்பிவிடு. இப்ப போட்டி இல்லை, பொறாமை இல்லை. ஆனால் ஐம்பது பேர் இருக்கிற வீட்டிற்கு ஐந்து சாப்பாடை அனுப்புவதும், ஐந்து பேர் இருக்கிற வீட்டிற்கு ஐம்பது சாப்பாட்டை அனுப்புவதும் சமூக நீதி அல்ல, சமூக அநீதி. இதனால் தான் பிரச்சனை. ஒரு குடும்ப அட்டைக்கு பத்து கிலோ அரிசி. இந்த குடும்ப அட்டையை ஒரு அப்பத்தா வைத்திருக்கிறாள். அவள் வீட்டில் ஒருத்தி தான் இருக்கிறாள். அவளுக்கு பத்து கிலோ அரிசி. பக்கத்து வீட்டிலே பத்து பேர் இருக்கிறார்கள். அப்பா, அம்மா, அண்ணன், தங்கை, இப்படி பத்து பேர் இருக்கிறார்கள். பத்து பேர் இருக்கிற அந்த குடும்ப அட்டைக்கும் பத்து கிலோ அரிசி தான். இது நியாயமான பங்கீடா, சம பகிர்வா? இதுதான் நம்முடைய கேள்வி. அதுதானே சமூக நீதினு என்ன நினைக்கிற? இங்க பேசிய தம்பிகள் எல்லாம் என் கருத்தை தான் வலியுறுத்தி பேசினார்கள். நீ எண்ணி கொடு, எடுத்து கொடுக்காதே. நீ அளந்து கொடு, அள்ளி கொடுக்காதே. இதுதான் எங்கள் கோட்பாடு. இதுதான் எங்கள் கோட்பாடு. இந்த நாட்டில இடஒதுக்கீட நாங்க தான் பெற்றுக் கொடுத்தோம், நாங்க தான் கற்றுக் கொடுத்தோம், அள்ளி கொடுத்தோம், கிள்ளி கொடுத்தோம், ஒன்னும் புடுங்க. இதை சாதித்த ஒரே ஒரு மகன் நம்முடைய ஐயா ஆனமுத்தவர்கள் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் ஒற்றை மகனின் தொடர் போராட்டத்தின் வெற்றிதான் என்று நீனும் நானும் பெற்றிருக்கிற இடப்பகிர்வு. இட ஒதுக்கீடு என்கிற வார்த்தையை ஒழிக்கணும். இட பங்கீடு, இடப்பகிர்வு என்றுதான் அதை பயன்படுத்தணும். நீ எதுக்கு என்னை ஒதுக்குற? இட ஒதுக்கீடு எதுக்கு ஒதுக்குற? பங்கீடு செய், பங்கீடு செய். எப்படி பங்கீடு? திராவிட கட்சிகளுக்கு சொல்லிக் கொடுக்க போறியா? எப்படி பங்கீடு? தேர்தல் நேரத்தில் வாக்கு பறிக்க வரும்போது ஓட்டுக்கு எப்படி எண்ணி காசு கொடுக்குற? ஆ வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா அம்மா, நல்லா இருக்கீங்களா பெரியமா? ஆ எத்தனை நம்ம வீட்டுல? அஞ்சா? அஞ்சு பேரா? அஞ்சு ஓட்டு இல்லையா? ஆ சரி, அஞ்சு ஓட்டு, ஐநூறு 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 ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்துருவா. இதுக்கு என்னது? பங்கீடு. ஓட்டுக்கு கொடுக்குற பங்கீட்டை நாட்டுக்கு ஒரு தடவை கொடுங்கிறான். எப்படி என்றது? ஓட்டை எப்படி இந்த தெருவுல எத்தனை ஓட்டு ஓ ஓட்டு நீ இப்படி காசு கொடுக்க தெரியுதோ அப்படி எங்களை குடிவாரி என்ன படையாச்சி எவ்வளவு, பறையர் எவ்வளவு, முதலியார் எவ்வளவு, செட்டியார் எவ்வளவு, நாடார் எவ்வளவு, கோணார் எவ்வளவு, உடையார் எவ்வளவு, கவுண்டர் எவ்வளவு, என்ன குயவர் எவ்வளவு, குறவர் எவ்வளவு, ஒட்டர் எவ்வளவு, என்ன போயர் எவ்வளவு, முடி திருத்துகிற மருத்துவர் குலம் எவ்வளவு, துணி வெளுக்கிற வண்ணார் குலம் எவ்வளவு, என்னடா எண்ணி கொடு.
எங்க ஐயா பத்து புள்ளி அஞ்சு கேட்கிறாரா? கொடுக்காது. என்ன இல்லைங்க பத்து புள்ளி அஞ்சுக்கு மேல வருதுங்க, பதினஞ்சு கொடு. இல்ல பத்து புள்ளி அஞ்சு இல்லைங்க, அதுக்கு குறைவா வருது, எட்டு தான் வருது, கொடு. எங்க ஐயா எதிர்த்தா என்ன வந்து கேள்வி. பல முறை எங்களுடைய போற்றுதற்குரிய பெருந்தகை மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் என்ன சாதி வாரி கணக்கெடு கணக்கெடு என்கிறார். நீ என்னமோ கொடை வள்ளலுக்கு பிறந்த கோமகன் மாதிரி இருந்தா நீ எடுத்துக்க, நீ எடுத்துக்க, என்ன கூறு கட்டி வைக்கிறதுன்னு கத்தரிக்காயா வெண்டைக்காயாடாது. என்னுடைய உரிமை, இந்த நிலம் என்னது, இந்த அரசியல், இந்த அதிகாரம் என்னது. நான் உனக்கு மூணு விழுக்காடு கொடுத்தேன், பத்து விழுக்காடு கொடுத்தேன், அஞ்சு விழுக்காடு கொடுத்தேன், இதையெல்லாம் கொடுக்க நீ யார்? நீ இருக்கிற நாற்காலி நாங்கள் கொடுத்த இடம் என்பதை நீ முதல்ல மறந்து விடு. அந்த இடமே நாங்கள் உனக்கு கொடுத்த ஒதுக்கீடு. இதை கவனமா செய்யணும். இட ஒதுக்கீடுன்னா என்ன கொடு. தேவரா? தேவருங்கிறது சாதி அடையாளம் இல்லை, அது ஒரு பட்டம். வாண்டையார் போல, இஸ்லாமியர்கள்லாம் ஜனாப் என்று அழைப்பது போல, அமைச்சர்கள்லாம் மாண்புமிகு என்று அழைப்பது போல, அது போல அது பட்டம், ஒரு பட்டம். அதற்குள்ள இருக்கிற குடி பிரிவு என்பது கள்ளர் மறவர் அகமுடையோர். இப்ப என்ன செய்ய? கள்ளர் எவ்வளவு என்ன, மறவர் எவ்வளவு என்ன, அகமுடையர் எவ்வளவு என்ன, அதுக்கப்புறம் இடஒதுக்கீட கொடு. கவுண்டரா என்ன, அதுக்கு ஏற்ப கொடு. ஒன்றரை கோடியா எண்ணி கொடு, ஒரு கோடியா அதுக்கு தக்கன பிரிச்சு கொடு. ஆனா நீ எது, எந்த வழியில் நீங்க சமூக நீதியை பேசுகிறீர்கள்? நாட்டிலே ஒவ்வொரு சாதிக்கும் எவ்வளவு, எத்தனை அமைச்சர்? அறிவார்ந்த தம்பி தங்கைகளே, நாட்டிலே ஒவ்வொரு சாதிக்கும் எத்தனை அமைச்சர்? ஆனால் ஒரே வீட்டிலே ரெண்டு அமைச்சர். அப்பா முதலமைச்சர், மகன் ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சர், நாளை துணை முதலமைச்சர். ஒரே வீட்டிலே ரெண்டு அமைச்சர். நாட்டிலே ஒவ்வொரு சாதிக்கும் எத்தனை அமைச்சர் எண்ணி பார்த்துக்க. இங்க எங்க சமூக நீதி, சரியான பிரதிநிதித்துவம் எங்கே இருக்கிறது? எது சரியான சமூக நீதியாக இருக்க முடியும்? அப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து சமூக நீதி உரிய இடப்பகிர்வை கொடுத்து விட்டால் சாதி ஒழிந்து விடுமா என்றால் ஒழிந்துவிடும். தம்பி, நத்தைக்கு எதுக்கு கூடு தேவைப்படுகிறது? எதற்கு தேவைப்படுகிறது? கூடு இல்லை என்றால் எல்லாம் தொட்டு தொட்டு பிடிச்சு பிடிச்சு கொண்டு விடுவ. அப்ப ஆபத்து வரும்போது படக்கென்று ஒரு கூட்டுக்குள் மறைகிற தேவை வருது. புழுக்கு எதுக்கு கொடுக்க முளைக்குது? அதை பிடிச்சு பிடிச்சு நசுக்கி கொண்டு வருவ. அப்ப அது தன்னை தற்காக்க ஒரு கொடுக்கு தேவைப்படுது. இது போலதான் இங்கே சாதி அமைப்புகள், சாதிய கூட்டங்கள், குழுக்கள் உருவாக காரணம் நாம சாதியா ஒன்னா இருந்தா தான் ஏதாவது கேட்டு பெற முடியுங்கிற நிலையை உருவாக்கி வைத்திருக்கிறீர்கள். அப்படி இல்லை, என் முன்னாடி உட்கார்ந்திருக்க எல்லாருக்கும் கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வு வந்துட்டால் எவனும் சாதியை பற்றி சிந்திக்கவோ அதுக்காக போராடவோ பெருமை பேசவோ நேரம் இருக்காது. அவனுக்கு உண்டானது கிடைச்சிருச்சுன்னா நான் ஏன் என் வயிறு நிறைஞ்சிருச்சுன்னா எதுக்கு ஊடாமட்டு சொத்தை பறிக்க போறேன்? எதுக்கு பறிக்க போறேன்? எனக்கு வேண்டியது கிடைச்சா அடுத்தவன்ட்ட எதுக்கு எடுக்க போறேன்? எதுக்கு தேட போறேன்? ஏன் தானாக போட்டி பொறாமை எல்லாம் பொசுங்கி போகும். எல்லோருக்கும் சம வாய்ப்பு வர வேண்டும் என்றால் குடிவாரி கணக்கெடுத்து எண்ணி கொடுக்க வேண்டும் என்பதுதான். இல்லைன்னா என் தம்பி துரை சொன்ன மாதிரி ஒரு குத்து மதிப்பா கணக்கு. ஐயா எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும்போது சாதி வாரி எங்க எவ்வளவு சாதி அப்படின்னு சாதிய தலைவர்களை கேட்கும்போது நாங்க ஒன்றரை கோடி, நாங்க ஒரு கோடி, நாங்க எண்பது லட்சம், நாங்க தொண்ணூறு லட்சம் கணக்கு பார்த்தா அன்றைக்கு இருபத்தஞ்சு கோடி வருது. சும்மா வாய்க்கணக்கு அல்லாத, வாய்க்கணக்கு மனக்கணக்கு போடக்கூடாது. எண்ணணும், எண்ணி கொடுக்கணும். அதுதான் சரியான சமூக நீதி. அதற்காகத்தான் சாதி வாரி கணக்கெடுங்கள், அது வாரி பிரிச்சு கொடுங்கள், சமூக நீதியை நிலைநாட்டுங்கள் என்று சொல்றோம். வெற்று வார்த்தையாக சமூக நீதி, சக சமத்துவம், சகோதரத்துவம் என்று பேசிக்கொண்டு திராவிட கட்சிகள் இருக்குமே ஒழிய ஒருபோதும் கணக்கெடுக்காது. காரணம், திராவிட கட்சிகள் எடுத்தால் அவர்கள் தமிழர் அல்லாதவர்கள் எவ்வளவு பேர் தமிழர்களுடைய இடத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள் என்று தெரிய வந்துவிடும். அதான் இங்க இருக்கிற பிரச்சனை. அதனால எடுக்க மாட்டார்கள். இன்னைக்கு நேத்தா நாம சிறு பிள்ளையா இருக்கிற காலத்தில் சட்டநாதன் பரிந்துரைத்த அந்த காலத்தில் இருந்து இவர்கள் எடுக்கல. எந்த திராவிட கட்சி? ஐயா கருணாநிதி எடுத்தாரா? ஐயா எம்ஜிஆர் எடுத்தாரா? அம்மையார் ஜெயலலிதா எடுத்தாரா? எடுக்க மாட்டார்கள். இப்ப யார் அதிகாரத்திற்கு வந்தால் இது எடுக்கப்படும், உரிய எண்ணிக்கையில் உரிமை கொடுக்கப்படும். பிரபாகரன் பிள்ளைகள் என்னைக்கு இந்த மண்ணில் தமிழ் தேசிய குடியரசை கட்டி எழுப்புகிறார்களோ அன்னைக்கு இது சாத்தியப்படும்.